அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் சக்திவேல். நான் ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர். ஒரு 36 ஆண்டு காலம் எனது ஆசிரியர் பணியை முடித்துவிட்டு தற்பொழுது ஓய்வில் இருக்கிறேன். எனது 60வது வயதிற்கு பிறகுதான் ஜோதிடத்தை பற்றி படிக்க வேண்டும் என்ற ஒரு அவா ஏற்பட்ட காரணத்தால் இது தொடர்பாக ஏதாவது நாம் யூடியூபில் பார்க்கலாம் என்று பார்க்க முற்பட்ட போது திரு ராஜேஷ் அவர்களும் மதிப்பிற்குரிய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் பேசிக்கொண்டிருந்த ஒரு பேட்டியை காண நேர்ந்தது. அதிலே ALP என்கின்ற முறையை ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் கண்டுபிடித்திருப்பதாகவும் அதன் அடிப்படையிலே 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லக்கணமானது ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு மாறும் என்று குறிப்பிட்டிருந்தார். நான் பணிபுரிந்த காலத்தில் ஒரு முறை கொடைக்கானல் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் அப்சர்வேட்டரிக்கு செல்ல நேர்ந்தது. அங்கே உள்ள காட்சியகத்திலே ஒரு மரத்தின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை வைத்திருந்தார்கள். அதில் பழுப்பு நிறத்திலே வட்ட வட்டமான கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் அதில் காணப்பட்டது. இவைகள்லாம் என்ன என்று கேட்டபோது, சூரியனும் சூரியனில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் சூரிய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இந்த வட்டங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. இது 10 ஆண்டு முதல் 11 ஆண்டுகளுக்குள் ஒரு வட்டமானது உருவாகும். இதனை அடிப்படையாக கொண்டு ஒரு 10 வட்டங்கள் இருந்தால் 10 × 10 100 ஆண்டு என்று மரத்தின் வயதை கணக்கிட முடியும் என்று கூறினார். நான் இந்த 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மரத்திலேயே ஒரு மாறுபாடு நிகழ்கிறது என்றால், அப்போ மனித உடலில் நமக்கு எது மனதிலோ அல்லது உடலிலோ ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்கு இந்த சூரியனும் சூரிய குடும்பங்களும் காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டேன். பிறகு இதற்கும் இந்த ALPக்கும் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு ஜோதிட முறையாக இருக்குமோ என்கின்ற எண்ணத்தோடு இது தொடர்பாக படிக்கலாம் என்று ஆர்வத்தோடு தேடிக்கொண்டிருந்த போது பேசிக் வகுப்பு என்று என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு நிகழ்ச்சி வந்தது. அதில் ஜாயின் பண்ணேன். அதில் ஜாயின் பண்ண பிறகு அதிலே 5 ரூல்ஸ் கோட்பாடுகள் அதிலே குறிப்பிடப்பட்டு அந்த 5 கோட்பாடுகள் அடிப்படையாக கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்வை ஒரு 70-75% நாம் கணக்கிட முடியும், வாழ்வை மனதையும் வாழ்வியல் முறையையும் கணக்கிட முடியும் என்று அதிலே குறிப்பிட்டிருந்தார்கள். அதை படித்து அந்த ஆதிபத்தியமும் காரகத்துவத்தையும் பற்றி அவர் விளக்கமாக குறிப்பிட்டிருந்தார்.
அதற்கு பிறகு அட்வான்ஸ் கிளாஸ் என்று ஒரு வகுப்பு இருந்தது. அதில் ஜோதிடத்தை பற்றிய முழு புரிதலையுமே பேசிக்கில் நடத்திய அந்த 5 கோட்பாடுகளும் இந்த அட்வான்ஸ் முறையிலே சில 3 கோட்பாடுகளையும் வைத்து ஒரு மனிதனுடைய மனம் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அல்லது வாழ்வியல் நெறிமுறைகளுக்கு அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை விளக்கி கூறினார்கள். ஒவ்வொரு பாவகத்தையும் தனித்தனியாக எடுத்து ஒவ்வொரு நாளும் அது தொடர்பான ஜாதகங்களை பற்றி பேசி அதை விளக்கி ஆசிரியர் பெருமக்கள் தங்களால் ஆசிரியர் பெருமக்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றினார். உதாரணமாக ஒரு நாளைக்கு 20-30 ஜாதகங்கள் பார்க்கப்படும். அது மிக எளிமையான முறையில் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்திலே அதை மிக சிறப்பாக அந்த வகுப்பை எடுப்பார்கள். காலையில் 4:30 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வகுப்பானது அநேக நாட்கள் 8:30 மணி வரைக்கும் செல்லும். அந்த 4 மணி நேரம் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய சீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு, அந்த அளவிற்கு அதை மிகவும் இன்ட்ரெஸ்டாக நடத்துவோம். அப்படி ஒவ்வொரு பேராசிரியரும் தங்களது பங்களிப்பை மிகச்சிறப்பாக செய்வார்கள். இதில் இந்த பேராசிரியர் பெருமக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேடம் பேராசிரியர் சாந்தி தேவி அவர்கள் மிகச்சிறந்த பேராசிரியர். அதற்கு அப்படியே வரிசையாக ஒவ்வொருவரையும் சொல்லும் பொழுது சாந்தகுமார் ஐயா அவர்கள் பேசிக் வகுப்பு எங்களுக்கு எடுத்தார்கள், சில அட்வான்ஸ் வகுப்புகளும் எடுத்தார்கள், திருமணத்தை பற்றிய பொருத்தம் பார்க்கும் வகுப்புகள் எடுத்தார்கள். மிக நேர்த்தியாக, மிக எளிமையாக, மிகச்சிறப்பாக எடுத்தார்கள். அதே போல உமா வெங்கட் மேடம் அவர்கள் அநேக வகுப்புகள் அட்வான்ஸ் கிளாஸில் எடுத்தது அவர்கள் தான். மிகவும் இனிமையாக ஒரு நாளைக்கு குறைந்தது எந்த விதமான ஒரு கோபமோ எதுவும் இல்லாமல் 20-30 ஜாதகத்தை பார்த்த வினாடியிலேயே அவற்றை பற்றிய பலன்களை மாணாக்கர்களுக்கு அவர்களை சொல்ல வைத்து தானும் அதில் இருக்கக்கூடிய குறைகளை நிறைகளை மிகவும் சிறப்பாக நேர்த்தியாக பாடம் கற்பிப்பார்கள். அவர்களுக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கு மிக்க நன்றி. ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் அவர்களுக்கே இருக்கக்கூடிய பாணியிலே கண்களை மூடிக்கொண்டு எல்லாவற்றையும் ஒரு மைண்ட் மேப்பிங் முறையிலே மிக சிறப்பாக நடத்துவார்கள். கடிதோச்சி மெல்லேறுக என்று திருக்குறளிலே குறிப்பிடுவது போல கடுமையாக ஆரம்பித்து ஒரு மெல்லிய முறையிலே அதை எடுத்துச் சென்று ஒரு மாணாக்கனை எந்த அளவுக்கு நெறிப்படுத்த வேண்டும் என்பதை மிகச்சிறப்பாக நடத்தக்கூடிய ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இப்படி ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் தங்களுடைய ஒத்துழைப்பை, தங்களுடைய தங்களுடைய நிபுணத்துவத்தை மிகச்சிறப்பாக மாணவர்களுக்கு எடுத்து செல்லும் முறையை பாராட்டிக் கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இருந்த காரணத்தால் நாங்களும் ஏறத்தாழ என்னை போன்ற இது தொடர்பு ஜோதிடம் தொடர்பாக எந்த விதமான முன் புரிதலும் இல்லாத எனக்கு ஏறத்தாழ 80-85% பலன்களை சொல்லக்கூடிய அளவிற்கு என்னை தேர்ச்சி பெற வைத்திருந்ததற்கு நான் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எனது கோச் அவர்கள், கோச் ரகுபதி அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லியாக வேண்டும். விடிய காலை 4:32 மணிக்கு நான் வகுப்பில் ஆஜராகவில்லை என்றால் 4:35, 36க்கு எனக்கு குட் மார்னிங் என்கின்ற ஒரு மெசேஜ் அனுப்பிவிடுவார். அப்படி என்றால் எழுந்து விட்டாயா, ஏன் இன்னும் வகுப்பிற்கு வரவில்லை என்ற நோக்கத்தோடு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிடுவார். அவர்களே ஃபோன் செய்து இன்றைய வகுப்பு எப்படி இருந்தது என்று கேட்டு அதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நமக்கு கேட்கச் சொல்லி அது மிக நேர்த்தியான முறையிலே மிக அழகாக பல்வேறு பரிமாணங்களில் பல்வேறு கோணங்களில் அவற்றை மிகச்சிறப்பாக சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த ALP வகுப்பானது ஒரு அறிவியல் அடிப்படையான ஒரு ஜோதிட முறை. இதை ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஜோதிடர் இருக்க வேண்டும். இதன் மூலமாக நாம் நமது நிகழ்கால அல்லது எதிர்காலத்தை வழிநடத்தி செல்வதற்காக இது மிகவும் பயனுள்ளதாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பது எல்முனையேனும் சந்தேகமில்லை. அந்த அளவிற்கு இது மிகச்சிறந்த அறிவியல் கோட்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு ஜோதிட முறை என்பதை நிச்சயமாக சொல்ல முடியும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறி, என்னோடு சேர்ந்து இதை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய 142 பார்ட்டிசிபென்ட்ஸ் அவர்களுக்கும் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளே நமக்கு பாடங்களாக இருந்தது என்பதற்காக அவர்களுக்கும் நன்றி கூறி, அனைவருக்கும் நன்றி கூறி இந்த ALP முறை மிகவும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.